ஒரு மானியம் தராங்க. ஒவ்வொரு முறையும் அந்த 3 ஸ்டேஜே என்னமோ இருக்குதுன்னு நினைக்கிறேன். இந்த தொழிலை ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி 3 ஸ்டேஜ் இருக்குது. அந்த 3 ஸ்டேஜ்லேயும் வந்து ஒவ்வொரு தடவையும் நாங்கள் வந்து கையூட்டு கொடுக்க வேண்டிய நிலைமை தான் இருக்குது. அங்கே களப்பணியாளர்களை வந்து கட்டாயப்படுத்துகிறாங்க எங்களை வந்து, செட்டா இவ்வளோ செட்டு உங்களுக்கு இவ்வளோ மானியம் வரும், எங்களுக்கு ஏதாச்சும் கொடுங்க, கொடுத்தா தான் சரியாக வந்து எங்களுக்கு வந்து அந்த செட்டு போடுறது சரியாக இருக்குதுன்னு சொல்கிறாங்க. இல்லைன்னா ரிஜெக்டடுங்கிறாங்க, இல்லைன்னா மாற்றி அமைங்கிறாங்க. எவ்வளோ தொந்தரவு இருக்குது. அடுத்தது பட்டு உற்பத்திக்கு முக்கியமானது இளம்புழு தேவை. அந்த இளம்புழு வந்து இளம்புழுவை உருவாக்கி தயாரித்து கொடுக்கறது ஏன் பட்டு வளர்ச்சித்துறையை வந்து அரசாங்கம் வந்து ஏன் உரிய நடவடிக்கை எடுக்கலை? இந்த பட்டு இளம்புழுவை உருவாக்க
4/6/2024 தமிழக விவசாயிகள் பாதுகாப்பு சங்கத்தின் சார்பில் பட்டு வளர்ச்சி வாரிய பட்டு பரிமாற்றம் அதாவது பட்டு வளர்ச்சித்துறை முன்பு ஒரு ஆர்ப்பாட்டம் வச்சிருக்கிறோம். அதற்கு தமிழக விவசாய பாதுகாப்பு சங்கத்தினுடைய மாநில, மாவட்ட, ஒன்றிய நிர்வாகிகள் உட்பட இந்த பட்டு விவசாயிகள் வந்து இன்னைக்கு கலந்துருக்கிறோம். இதுக்கு வந்து மிக முக்கிய காரணமா பல்வேறு கோரிக்கைகளை வச்சிருக்கிறோம். அது